எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனுடைய ஊழியர்களாய், தேவனுடைய சபை மக்களாய் நாம தேவனை தேடிக்கொண்டு தேவனை சேவித்துக் கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு தேவனுடைய சபை, தேவனுடைய ஊழியங்கள் அநேக நேரங்களில உடைக்கப்பட்டு இன்னைக்கு பிளவுபட்டு பிரிவினைப்பட்டு போகிறதை நான் பார்க்கிறேன். அநேக தேவ சபைகள் இன்னைக்கு குழப்பமான உபதேசங்களுக்குள்ள, அநேக ஊழியர்கள் இன்றைக்கு அநேக வஞ்சிக்கிற ஆவிகளுக்கு இடம் கொடுத்து இன்றைக்கு திருச்சபை உன்னதமான நிலைமையை இழந்து, பரிசுத்தத்தை இழந்து, தேவனுடைய வல்லமையை இழந்து, தேவனுடைய வரங்களை இழந்து போய் கொண்டிருக்கிறதை இந்த நாட்களில் நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில கிரியை செய்யறது உண்மைதான். ஆனால் அதை போல சாத்தானும் இன்றைக்கு சபைக்கு எதிராக பல விதத்தில கிரியை செய்கிறதை பார்க்கிறோம். அநேக அந்தி கிறிஸ்துவின் ஆவிகள் இந்த சபைகளுக்கு எதிராக கிரியை செய்கிறதை பார்க்கிறோம். அநேக கள்ள தீர்க்கதரிசிகள் கடைசி காலத்திலே எழும்பி சீசர்களையும் வஞ்சிக்கிறதை, தேவனுடைய ஊழியர்களையும் வஞ்சிக்கிறதை பார்க்கிறோம். பகட்டு உபதேசங்கள், பரவசம் என்ற வார்த்தைகளில பரிசுத்தத்தை இழந்து போகிற நிலைமைகளை பார்க்கிறோம். ஆகவே இந்த காரியங்களை குறித்து இந்த நாட்களில் தேவனுடைய சபைகள், தேவனுடைய ஜனங்கள் எச்சரிக்கையாயிருக்க வேண்டும். இதை நான் கூறுவதை விட அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசு சபையில கிட்டத்தட்ட மூன்றரை வருஷம் அந்த சபையில ஊழியம் செய்தவர். இரவும் பகலும் கண்ணீரோடு கூட அவர்கள் மத்தியிலே ஊழியம் செய்தவர். பல பாடுகள் மத்தியில, பல உபத்திரவங்கள் மத்தியில, பல சவால்களின் மத்தியில அவர்கள் மத்தியில அவர்கள் ஊழியம் செய்தவர். பவுல் அப்போஸ்தலர் அதிகமான காலம் ஊழியம் செய்த ஒரு பகுதி என்றால் கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் அது எபேசு சபை மாத்திரமே. மூன்றரை ஆண்டுகள் பணி செய்தவர். அந்த சபையை விட்டு அவர் இன்னொரு ஊழியத்துக்காக பட்டணத்தை கடந்து போகிற நேரத்துல அந்த சபையை பார்த்து சொல்லுகிறார், நான் போகிறேன், ஆனாலும் கர்த்தருடைய சுய ரத்தத்தால் சம்பாதிக்கப்பட்ட சபையை தப்ப விடாத கொடிதான ஓநாய்கள் உங்களுக்குள்ளே இருந்து எழும்புவார்கள், தாறுமாறானவைகளை அவர்கள் உபதேசிப்பார்கள்.
அநேக சீசர்களை கூட வஞ்சிக்கிறதுக்கு ஏதுவான உபதேசங்களை கொண்டு வந்து அவர்கள் இழுத்து கொள்ளுவார்கள் என்று சொன்னார். ஆம், அதுதான் இந்த நாட்களிலும் நடந்து கொண்டிருக்கிறது. அதனாலதான் ஒன்று யோவானின் புஸ்தகம் நான்காவது அதிகாரத்துல முதலாவது வசனத்துல யோவான் கூட சொல்லும் போது சொல்லுகிறார், பிரியமானவர்களே, உலகத்தில் அநேக கள்ளத்தீர்க்கதரிசிகள் தோன்றி இருப்பதினால் நீங்கள் எல்லா ஆவிகளையும் நம்பாமல் அந்த ஆவிகள் தேவனால் உண்டாயிருக்கிறோ என்று சோதித்து அறியுங்கள். அநேக கள்ள தீர்க்கதரிசிகள், வஞ்சனையான உபதேசங்கள், புரட்டு உபதேசங்கள், மாய்மாலமான உபதேசங்களை இந்த காலத்துல நம்ம பார்க்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளுக்கு இதை சோதித்து பார்க்கிறதான அங்கே ஆஹ் இருதயம் இல்லாவிட்டால் பகுத்தறியத்தக்கதான ஆவி கட்டாயம் தேவை. அதனால்தான் ஆண்டவர் அன்னைக்கு வேதத்தில் எழுதும் போது சொல்லுகிறார், நீங்கள் ஒருவன் தீர்க்க தரிசனம் சொல்லும் போது இன்னொருவன் நிதானிக்க கடவன். சில வேளைகளில் யாரோ ஒரு பாஸ்டர் வந்து ஏதாவது ஒரு அற்புதம் செய்து கொண்டால், நல்ல ஒரு பாட்டை பாடிட்டு போனால், ஒரு கூட்டத்தை நடத்தி கொண்டு போனால் உடனே மக்கள் எல்லாரும் அருமையா இருக்கிறது, நல்லா இருக்கிறது, தவறு அல்ல. ஆனால் இதுக்கு பின்னாக வருகிற விளைவு என்ன, இதுக்கு பின்னாக காரியங்கள் என்ன? பல ஆண்டுகளுக்கு முன்னாக அமெரிக்க தேசத்திலிருந்து தான் அநேக எழுப்புதல்களின் காலத்துல சபைகள் இலங்கையிலும் வந்தது. ஆனால் அந்த அமெரிக்காவிலிருந்து தான் துருபதேசங்களும் வந்தது. இன்னைக்கு இல்ல இந்தியாவில அநேக நேரங்களில அருமையான நல்ல தேவதாசர்கள், ஊழியர்கள் எழும்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அநேக பிழையான உபதேசங்கள், புரட்டு உபதேசங்களும் இந்தியாவிலிருந்து தான் எழும்புகிறது. மூட நம்பிக்கையான கிறிஸ்தவத்தை பார்க்கிறோம். அங்கே ஆஹ் உலகத்தோடு கலந்த அருவருப்பான காரியங்களை பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்களும் நானும் தேவனுடைய ஆவியினால் இது ஏவப்படுகிறதா, இது நடத்தப்படுகிறதா என்பதை கொஞ்சம் பொறுத்திருந்து சோதித்து அறியுங்கள். எல்லா உபதேசங்களையும் நம்ப வேண்டாம், எல்லா ஊழியர்களையும் நம்ப வேண்டாம். ஒருவேளை நான் பேசுகிற நானாய் கூட இருக்கலாம், நீங்கள் சோதித்து பாருங்கள். ஆகவே ஒரு வாழ்க்கை, ஒரு ஊழியத்தின் ஆரம்பம் முக்கியதல்ல, அதனுடைய முடிவு முக்கியம். ஒரு ஊழியக்காரனுடைய ஆரம்பம் விட அவருடைய முடிவை நாம் யோசிக்க வேண்டும். ஆகவே நாம் இந்த நாட்களில தேவனுடைய ஆவியினால் சோதித்து பார்த்து வஞ்சிக்கிறதுக்கு ஏதுவான உபதேசங்களுக்கு இடம் கொடாமல், கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த சபை, கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த ஊழியம், கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த ஊழியங்களில நிலைத்திருக்க பழகுங்கள். சபைகளை விட்டு சபைகள் பிரிந்து ஊழியத்தை உடைத்து கொண்டு குழப்பமான உபதேசங்களுக்கு உட்படாமல் ஜாக்கிரதையாயிருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். ஜெபம் பண்ணுவோமா? ஆண்டவரே, எல்லா வஞ்சனையின் ஆவிகளுக்கும் எங்களை காத்துக்கொள்ளும், புரட்டு உபதேசங்களுக்கு காத்துக்கொள்ளும் என்று சொல்லி தேவனிடத்தில் கேளுங்கள். தகப்பனே, இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகள் சோதித்தறிகிற இருதயத்தை, ஆண்டவரே, ஆவிகளை பகுத்தறிகிற இருதயத்தை தேவன் கொடுப்பீரார். தேவனே, உம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த வார்த்தை பிரயோஜனமாயிருக்க, இந்த கடைசி காலத்துல வஞ்சிக்கிற ஆவிகளுக்கும் புரட்டு உபதேசங்களுக்கும் உம்முடைய பிள்ளைகளை விலக்கி காக்க வேண்டும் என்று உம்முடைய அன்பு கரத்துக்குள் ஒப்பு கொடுத்தது இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜாக்கிரதையாயிருங்கள், சோதித்தறியுங்கள். ஆமென்.